ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மாடி தோட்டத்தில் உள்ள சில மூலிகை செடிகளையும் ரோஜா செடிகளையும் பார்க்கலாங்க. இது பட்டன் பன்னீர் ரோஸ் செடி நிறைய பூக்கள் பூத்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. கற்பூரவள்ளி செடி நல்லா பெருசாக வளர்ந்து இலைகள் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குங்க. ஒரு கையகலத்துக்கு வந்திருக்கு. கற்பூரவள்ளி செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. மார்பு சளி, கோல்டு, காஃபு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதை பச்சையாக கூட சாப்பிட்லாம், இல்லாட்டினா கஷாயம் வச்சு கூட குடிக்கலாங்க. கீழா நெல்லி செடியை பாருங்கள். இதுக்கு கீழே இலைகளுக்கு கீழே சின்ன சின்ன நெல்லிக்காய் போன்ற காய்கள் இருக்குங்க. அதனால தான் இதற்கு கீழா நெல்லின்னு பேர். இது கல்லீரலுக்கு ரொம்பவும் நல்லது. பட்டன் பன்னீர் ரோஸ் மாதிரி இது ஒரு வெரைட்டிங்க. ஆனால் இது பெரிய சைஸில் பூக்குதுங்க. ரொம்ப நறுமணம் உள்ளதாக இருக்குங்க. இது டபுள் கலராக இருக்குது. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.